கோவை சுல்தான்பேட்டை அருகே பெரிய மந்திரிபாளையத்தைச் சேர்ந்த இளம்பெண் ஒருவர் பார்த்தீங்கன்னா பஞ்சு ஆலையில் வேலை முடிச்சுட்டு வீடு திரும்பி கொண்டிருந்த போது மது போதையில் இருந்த இரு வாலிபர்கள் அந்த பெண்ணை பின்தொடர்ந்து ஆபாச வார்த்தைகளால் இழிவுபடுத்தியும் அந்த பெண்ணின் பின்பே வந்தும் இருக்காங்க. பயந்து போன அந்த பெண் ஊருக்குள் நுழைந்ததும் அங்கிருந்த பொதுமக்களிடம் விவரத்தை தெரிவிக்க கிராம மக்கள் உடனே ஒன்று கூடி அவர்களை தடுக்கும் முயற்சியில் ஈடுபட்டிருக்காங்க. ஊரார் சுற்றி வளைத்ததை பார்த்த வாலிபர்கள் தப்பிச் செல்லும் முயற்சியில் அருகிலிருந்த அறுபது அடி ஆழமுள்ள திறந்தவெளி கிணற்றில் பாய்ந்து குதிச்சிருக்காங்க. தண்ணீரில் மூழ்குவதற்கு முன்னரே கிணற்றோர மரக்கிளைகளில் சிக்கி உயிர் தப்பியிருக்காங்க. தகவல் பெறப்பட்டதும் சூலூர் தீயணைப்பு வீரர்கள் சம்பவ இடத்திற்கு வந்து கயிறுகளின் உதவியுடன் இருவரையும் பாதுகாப்பாக மீட்டிருக்காங்க. விசாரணையில் மீட்கப்பட்டவர் திருநெல்வேலியைச் சேர்ந்த இருபத்தி ஐந்து வயதான சுரேஷ் மற்றும் இருபத்தி ரெண்டு வயதான சரண் என்பதும் தெரிய வந்திருக்கு. மது போதையில் இருந்த இருவரையும் சுல்தான்பேட்டை போலீசார் கைது செய்து நடத்திய விசாரணையில் பார்த்தீங்கன்னா அந்த பெண்ணிடம் தவறாக நடந்து கொள்வதற்காக பின்தொடர்ந்து வந்ததும் தெரிய வந்திருக்கு. இளைஞர்களிடையே போதை பழக்கம் அதிகரிப்பதால் பெண்களின் பாதுகாப்பு கவலைக்கிடமாக உள்ளது என்று கிராம மக்கள் குற்றம் சாட்டியும் வராங்க. ஸோ இந்த தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் இது போன்ற சம்பவங்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் டெய்லி நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும்.